ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம பார்வதி ஒரு வழியாக ரகுராமோட கைரேகை எடுத்துடுறாங்க. அதாவது ஒரு வழியாக கை நாட்டை எடுத்துடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா மறுநாள் காலையில் தான் காமிக்கிறாங்க. நேரா பார்வதி என்ன பண்ணுறாங்கன்னா வீட்டில் இருக்கிற யாருக்குமே தெரியாம பத்திரத்தை எடுத்துட்டு நம்ம வசுந்தராவை பார்க்கறதுக்கு கிளம்புறாங்க. இந்த பக்கம் நம்ம சீனுவோட கடை வந்து இப்படி ஆஃபர் போட்டதால ஓகோன்னு ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயத்த நம்ம புவனேஸ்வரி கேள்விப்பட்டதும் செம டென்ஷன்ல இருக்காங்க. அப்போ பசுபதி வந்து என்ன ஆச்சுமா, ஏன் டென்ஷனாக இருக்க அப்படின்னதும், அண்ணன் அந்த சீனு வந்து வளர்ந்துட்டுவான் போலன்னு பார்த்தீங்களா, அவங்க கடை வந்து எப்படி ஓகோன்னு போயிட்டு இருக்குன்னு ஒட்டுமொத்த இந்த சனமே அந்த சீனுவோட கடைக்கு தான் போகுதுன்னு, இது நடக்கவே கூடாது, இப்படியே போயிடுச்சுன்னா ஒவ்வொருத்தங்களா வளர்ச்சி அடைஞ்சிருவாங்க அப்படின்னு போது, இங்கே பாருமா, அதுக்கு தான் நாம விட்டுருவோமா என்ன, நாம இருக்கும் வரைக்கும் அவங்க வளர்ச்சி அடைஞ்சிருவாங்களா என்ன அப்படின்னு போதும், இல்லைன்னு இந்த கடை நடக்கவே கூடாது, ஏதாச்சும் பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரி கேவலமா யோசிக்கிறாங்க. இங்க பார்த்தோம்னா வசுந்தரா கிளம்பி நேரா பார்வதி வந்து வசுந்தராவை பார்க்கறதுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் நம்ம வசுந்தரா வந்து என்னாச்சு பார்வதி, நாம சொன்ன மாதிரி எல்லாம் சரியா வாங்கிட்டியா அப்படின்னு போதும், ஆமா மேடம் இந்தாங்க செக் பண்ணி பாருங்க அப்படின்னு போதும். உடனே அந்த இடத்துல நம்ம வசுந்தரா வந்து பேப்பரை செக் பண்ணி பார்த்துட்டு செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க பார்வதி. என்ன இது அப்படின்னு போதும், என்ன ஆச்சு மேடம், நீங்க சொன்ன பத்திரத்துல மாமாவோட கைரேகையை வாங்கிட்டேன் அப்படின்னு போதும், ஐயோ முட்டாள்தனமா பேசாத, நான் கொடுத்த பேப்பர் இதுவா, நல்லா பாரு அப்படின்னு போதும் அதை படிச்சு பார்க்குறாங்க. வேற ஏதோ ஒரு போலி பத்திரம். இதை படிச்சு பார்த்த பார்வதியும் செம அதிர்ச்சி ஆகிறாங்க. மேடம் சத்தியமா சொல்றேன், நான் வாங்கினது உங்களோட நீங்க கொடுத்த பேப்பர்ல தான். இந்த பேப்பர் எப்படி எப்படி மாறுச்சுன்னு எனக்கு சத்தியமா தெரியல மேடம், என்ன நம்புங்க அப்படின்னு பார்வதி சொன்னதும், என்ன பார்வதி இப்படி ஒரு காரியம் பண்ணிருக்கீங்க, இங்க பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க, இந்த பேப்பர்ல தான் நீங்க வாங்குனீங்களா மேடம், நான் இதுக்கு போய் சொல்ல போறேன், இது எப்படி மாறுச்சுன்னு எனக்கு தெரியல மேடம் அப்படின்னதும் உடனே மாயாவும் தனாவும் மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க. ஹலோ சித்தி, அதை நாங்க சொல்றோம் அப்படின்னதும் இதை பார்த்து நம்ம பார்வதியும் வசுந்தராவும் செம்மையா அந்த இடத்துல அதிர்ச்சி ஆகுறாங்க. மாயா, தனா, நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? ஆமா உங்களுக்கு இங்க என்ன வேலை சித்தி, அதுவும் இந்த ஃப்ராடு பொம்பளை கூட அப்படின்னு தனா சொன்னதும், ஏய் வயசுல சின்ன பொண்ணா இருந்துட்டு இப்படி பேசுற, பார்த்து பேசு, இது யாரோட இடம் தெரியுமா அப்படின்னு வசுந்தரா வந்து செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. இங்க பாரு, நீ யாரு, இது யார இடம், எல்லாமே தெரிஞ்சுதான் பேசுறோம், உனக்கு அசிங்கமாவே இல்லையா, இப்படி சொத்தை வந்து திருட்டுத்தனமா எழுதி வாங்க பாக்குற, தில் இருந்தா நேருக்கு நேரு எங்க மாமா கூட மோது, அதை விட்டுட்டு இப்படி திருட்டுத்தனமா வேலை பாக்குற உனக்கெல்லாம் ஃப்ராடுன்னு சொல்லாம என்னன்னு சொல்றது அப்படின்னு மாயா வந்து வசுந்தராவை வெளுத்து எடுக்கிறாங்க அந்த இடத்துல. இங்க பாரு மாயா தனா, நீங்க தேவையில்லாம பேசிட்டு இருக்காம இங்க இருந்து கிளம்புங்க அப்படின்னு போதும் உடனே மாயா வந்து இங்க பாருங்க, வயசுல பெரியவங்கன்னு பாக்குற, இல்லைன்னா இந்நேரம் உங்க கண்ணம் பழுத்திருக்கும் அப்படின்னதும் ஏய் எங்க வந்து யாருக்கடி இப்படி பேசிட்டு இருக்கா அப்படின்னு பார்வதி மாயாவை அடிக்கலான்னு போகும்போது தனா வந்து கையை பிடிச்சி தடுத்து நிறுத்திடுறாங்க. உங்க கையை பிடிச்ச எனக்கு உங்க கண்ணத்துல கை வைக்கிறதுக்கு ஒன்றும் அவ்வளோ தாமதம் ஆகாது. எவ்வளோ தைரியம் இருந்தா நைட்டோட நைட்டா எங்க அப்பாவோட கைரேகை எடுத்துட்டு இந்த பொம்பளைய பார்க்க வந்திருப்பீங்க. இந்த விஷயம் மட்டும் வீட்டுல தெரிஞ்சா என்ன ஆகும் தெரியுமா? ஒரு நிமிஷம் கூட நீங்க வீட்டுல இருக்க முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு தனா வந்து சொல்றாங்க. ஏய் இப்போ வீட்டு பொறுப்பு எல்லாமே என்னோட ராஜ்யம்டி, உங்களால முடிஞ்சதை பார்த்துக்கோங்க அப்படின்னு பார்வதி சொன்னதும் இங்க பாருங்க சித்தி, நீங்க நம்ம குடும்ப அதிகாரம் எல்லாத்தையும் உங்க கைப்பிடியில எடுத்துக்கலாம், ஆனா முழு சொத்துமே எங்க அப்பா பேர்ல தான் இருக்கு. அவர் நினைச்சாதான் நீங்களே அந்த வீட்டுல இருக்க முடியும். அதை முதல்ல மனசுல வச்சு பேசுங்க அப்படின்னதும் பார்வதி திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, நான் ஒன்றும் மாமா கையெழுத்த திருட்டுத்தனமா வாங்கலையே, நான் வசுந்தரா மேடமை வேற ஒரு பிஸ்னஸ் சம்மந்தமா தான் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். ஓஹோ அப்படியா, அப்படின்னா இந்த பத்திரம் என்ன சித்தி அப்படின்னு தனா காமிக்கிறாங்க. உடனே வசுந்தரா இதுதான் நாம கொடுத்த பத்திரம் அப்படின்னு திருதிருன்னு முழிக்கிறாங்க. அந்த பொம்பளை முழிக்கிற முடியலையே தெரியலையா தனா, இதுதான் அந்த பார்வதி கையெழுத்து கைரேகை எடுத்த பேப்பர் அப்படின்னு மாயா வந்து சொன்னதும் உடனே அந்த இடத்துல வசுந்தரா ஏ மாயா அந்த பத்திரத்தை கொடு அப்படின்னதும் வசுந்தரா கண்ணு முன்னாடியே கிழிச்சு போட்டுடுறாங்க மாயா. இங்க பாருங்க சித்தி, இப்ப கூட நினைச்சா இந்த விஷயத்த எங்க அப்பா கிட்ட சொல்லி உங்களை வீட்டை விட்டே விரட்டி அடிக்க முடியும். ஆனா உங்களை மாதிரி ஜென்மம்லாம் அப்படி விரட்டினாலும் திருந்தாதுங்க. இதான் உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங். இன்னொரு வாட்டி இப்படி இந்த பொம்பளை கூட சேர்ந்து திருட்டுத்தனமான வேலைகள் பார்க்கணும்னு நினைச்சீங்க, உங்களை விரட்டுறதுக்கு என் அப்பாவே தேவையில்லை, நானே உங்களை விரட்டி அடிச்சிருவேன், ஜாக்கிரதை அப்படின்னு மிரட்டிடுறாங்க நம்ம தனா. இந்த பக்கம் மாயாவோ இங்க பாரு வசுந்தரா, முடிஞ்சா நேருக்கு நேர் என் மாமா கூட மோது, நாங்க இருக்கும் வரைக்கும் எங்க பெரியப்பா குடும்பத்தை உன்னால எதுவுமே பண்ண முடியாது, ஒரு துரும்பு கூட உன் பேருக்கு வர முடியாது அப்படின்னு மாஸ் பண்ணிட்டு மாயாவும் தனாவும் அங்கிருந்து போனதோ ஷீட். இங்க பாருங்க பார்வதி, நாம போட்ட திட்டம் எப்படி மாயா தனாவுக்கு தெரிய வந்துச்சு, என்ன ரெண்டு சைடும் இருந்து கேம் விளையாடுறீங்களா அப்படின்னு நம்ம வசுந்தரா வந்து பார்வதியை வெளுத்து எடுக்கிறாங்க. மேடம், நான் நைட்டோட நைட்டா எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்க மாமாவோட கைரேகையை எடுத்த தெரியுமா? இப்போ அந்த மாயா பத்திரத்தை காமிச்சால அவ தான் மறைமுகமா பார்த்து எப்படி இல்லாம பண்ணிட்டாங்க மேடம், என்ன நம்புங்க அப்படின்னு போது சரி பார்வதி, நான் உங்களை முழுசா நம்புறேன், ஆனா இதை இப்படியே விடக்கூடாது. இங்க பாருங்க மேடம், நீங்க நினைக்கிற மாதிரி இதோ போறாளே மாயா, அவ ஒன்றும் சாதாரணமானவ கிடையாது. அவ எங்க மாமா மானத்தை காப்பாத்துறதுக்காக எந்த எல்லைக்கு வேணும்னாலும் போவா. முதல்ல அவளை அந்த வீட்டை விட்டு விரட்டி அடிச்சா மட்டும்தான் இந்த சொத்து கூட உங்க பேருக்கு வரும். அவ இருக்கும் வரைக்கும் எங்க மாமா நிழல கூட உங்களால தொட முடியாது மேடம். அதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு போது, சரி பார்வதி, முதல்ல இந்த மாயாவுக்கு நான் ஒரு முடிவு கட்டுறேன், அதுக்கப்புறமா ரகுராம் சொத்தை எப்படி என் பேருக்கு கொண்டு வரணும்னு யோசிக்கலாம். எனிவே நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு எனக்காக அந்த ரகுராமோட கைரேகையை எடுத்திருக்கீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. ஆனா ஒன்று மட்டும் சொல்றேன், அந்த முழு சொத்து என்னோட பேருக்கு வந்தாலும் கண்டிப்பா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு 10 கோடி கொடுக்கறது உறுதி, சரியா அப்படின்னது பார்வதி ரொம்ப ஹாப்பியா கிளம்பி வீட்டுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா, ஏண்டி இவ்வளோ நேரமா எங்க போன, குடும்ப பொறுப்பெடுத்தா வீட்டுல நீ இருக்க மாட்டியா அப்படின்னு போது, ஏன் குடும்ப பொறுப்படுத்தா வீட்டில் இருக்கணும்னு ஏதோ சட்டம் இருக்கா என்ன சித்தி? என்ன நடந்ததெல்லாம் மறந்து பேசிட்டு இருக்கீங்களா? இங்கே பாருங்க சித்தி, குடும்ப பொறுப்புன்னா இப்படி ஊர் சுற்றி திரியிறது கிடையாது. குடும்பத்தை நல்லபடியாக வழி நடத்தணும். இங்கே இருக்கிற கணக்கு வழக்குகள் எல்லாத்தையும் சரியாக பார்க்கணும். சமையல் சரியாக நடக்குதா, வீட்டு வேலைகள் சரியாக நடக்குதா, எல்லாத்தையும் நீங்கள் தான் பார்க்கணும். ஓஹோ அப்படியா, சரி, அப்படின்னா நான் வேலைக்காரங்களை இன்னைக்கே அப்பாயின்மெண்ட் பண்ணுறேன். ஆமா சித்தி, இப்போ நீங்கள் எங்கே போயிட்டு வாரீங்க அப்படின்னு நம்ம தனா வந்து ஜடமாடியாக கேட்டதும் உடனே பார்வதி திரு திருன்னு முழிக்கிறாங்க. ஐயோ இதுங்க ரெண்டு நம்மளை மாட்டி விட்டுரும் போல இருக்கே, எதுக்கு நம்ம ஓவர் ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறதே பெட்டர் தான் அப்படின்னுட்டு, சரி சரி நான் வேலைக்காரங்களை அப்பாயின்மெண்ட் பண்ணலை, இனி பொறுப்பாக குடும்பத்தை பார்த்துக்கிறேன் அப்படின்னுட்டு பார்வதி பாட்டுக்கு போனதும், என்ன இவ அடிக்கடி பேச்செல்லாம் மாற்றி மாற்றி பேசுகிறா, இதெல்லாம் எங்கே கொண்டு முடிய போகுதோ தெரியல அப்படின்னு ரமணி பாட்டி பேசிட்டு போகிறாங்க. என்ன ஆச்சு பார்வதிக்கு, ஒரு வேளை ஏதும் பிரச்சனையில சிக்கிட்டாளா அப்படின்னு பத்மாவும் யோசிக்கிறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த ரிவ்யூ முடிச்சிடுது.